வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஒரு வழியாக திமுக பொதுக்குழு கூடி முடிஞ்சிருச்சு. 10,000 பேரோட தடபுடல் விருந்தோட நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் பல 32 33 தீர்மானமாக கொண்டு வந்திருக்காங்க, நிறைவேற்றிருக்காங்க. அதில் விஜயகாந்துக்கு இரங்கல், மன்மோகன் சிங்க்கு இரங்கல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இரங்கலை போட்டு முடிச்சிட்டாங்க. இதுக்கு இடையில புதுசாக வந்து ஒவ்வொரு அணியாக உருவாக்கணும். ஒரு அமைப்பு இருந்தால் ஒரு அது பொதுக்குழு அங்கீகாரம் வேணும், அப்புறம் தேர்தல் கமிஷனுக்கு அனுப்புவாங்க. அப்போதே அந்த அந்த எந்த அமைப்போ அதுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் முறைப்படி அந்த கட்சிக்குள்ளேயே, வெளியேங்கிறது அப்புறம் அந்த கட்சிக்குள்ளேயே. இப்போ புதுசாக மாற்றுத்திறனாளிகள் அமைப்புன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்களாம். ஏன்னா மாற்றுத்திறனாளி அமைப்பு வருதே வந்து இந்த 100 நாள் வேலை திட்டத்தை அவங்க மாற்றுத்திறனாளியை போட்டவங்க. மாற்றுத்திறனாளியை போட்டால் தான் நல்லா தூங்குவேன், நல்லா தூங்க. அவன் மாற்றுத்திறனாளிக்கு 1500 2000 சம்பளம் கொடுக்குறாங்க. அவனுக்கு கூட கூட 2000 கூட கொடுங்க, நாங்கள் வேணாங்கிற. 100 நாள் வேலை திட்டத்தை கொண்டு மாற்றுத்திறனாளியை கொண்டு போட்டு அப்படின்னா நேரத்தை எல்லாமே வேலை நடக்கிறதே அதான். அது தெரிஞ்சுக்கிட்டியே, மாற்றுத்திறனாளியும் கொண்டு 100 நாள் வேலை திட்டத்தை போட்டியே. அது மாதிரி இப்போ என்ன செஞ்சிட்டீங்கன்னா திமுகக்குள்ளேயே மாற்றுத்திறனாளிகள் அணி அப்படின்னு ஒரு அணி அப்படின்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து நீ மாற்றுத்திறனாளி அணி அப்படின்னு சொல்லி முதல்ல இந்தியாவிலேயே புதுசாக ஒரு அணியை ஏற்படுத்தணும் திமுக தான் அப்படிங்கிற மாதிரி பெருசாக பேசுகிற. அப்புறம் கல்வியாளர்கள் அணியா புதுசாக ஒன்று கல்வியாளர்கள் அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரியார் இயக்கத்தை ஆரம்பிக்கும் போதே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடி முட்டாளா இருந்தால் மட்டும்தான் இயக்கத்துக்கு வரணும், படிப்பறிவு உள்ளவன் என் இயக்கத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு. நல்லா படித்தவன், டிகிரி படித்தவன், ஆங்கிலம் பேசுகிறவன், ஒரு மொழி நாலு மொழி பேசுகிறவன், அதிகமாக சிந்திக்க தெரிஞ்சவன், அதிகமாக கண்டுபிடிக்க தெரிஞ்சவன் என் இயக்கத்துக்குள்ளே தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு இருக்கார் பெரியார். அப்படி இருக்கக்கூடிய அந்த வம்சத்துல நீங்க வந்துக்கிட்டு கல்வியாளர்கள் அணியாமல் என்ன கல்வியாளர் என்ன பிறந்து விடுவேன் கல்வியாளர் என்னப்பா புது புதுசாக கதை புரியல? ஊனமுற்றோர் அணியா, கல்வியாளர் அணியா, களவாணிகளுக்கு அமைப்பு இல்லையா? களவாணிகளுக்கு அமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பு போட வேண்டியான கழுதையே. களவாணிகளுக்கு ஒரு அமைப்பு உருவாக்க வேண்டியான சட்டத்தை போட்டா தீர்மானத்தை போட்டா வருது. ஒவ்வொரு நாளைக்கும் நிறைய போட வேண்டியான ஏன் இதை ஒன்று படிக்கிட்டீங்க நீங்க? ஏன் சுலவாகுறீங்க? இதெல்லாம் என்ன வச்சு என்ன மூளைகளை பரண்டு வச்சா திமுக தலைமைக்கு மூளைகளை பரண்டு வச்சா இது ஒன்று போ உடனே ரோடு சோக்காட்டி தடபுடல் விருந்து வச்சு அதாக்கு இதாக்கும்னு சொல்லி என்ன பண்ண போறீங்க நீங்க? தெரியாம கேட்குறேன். இன்னமும் நான் சொல்லிக்கிட்டு கேளுங்க, ரெண்டு அணியா நின்றுச்சுன்னா தமிழ்நாட்டில் நீங்க தோக்க போறது உறுதி. திமுகவை சொல்றேன் நான். ரெண்டு அணியா நின்றுச்சுன்னா இங்கிட்டு அதிமுக கூட்டணி, இங்கிட்டு திமுக கூட்டணி, உங்களால எந்திரிச்சே தலை வச்சு படுக்க முடியாத அளவுக்கு இங்க தோக்க அடிச்சு போடுவாங்க, தூக்கி போட்டு கருது அடிச்சா அடிச்சு போடுவாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? விஜய் வந்திருக்காரு, அவரை வச்சுக்கிட்டே நீங்க காய் நகர்த்தி திருப்பி வரணும்னு நினைக்கிறீங்க. அது சாத்தியமா கூட ஆகலாம். ஏன்னா நாங்க 20 தொகுதிக்கு மேல கருத்து கணிப்பு எடுத்தோம். கருத்து கணிப்பு கூட ஒழிச்சுட்டேன், பூராமே பூராமே திமுக ஓட்டு போடணும்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? விஜய் வந்து விஜய் கொஞ்சம் வலுவா விட்டி அந்த எதிர்ப்போட்டு பூரா எடப்பாடிக்கு போகாம பிஜேபிக்கு போகாம இப்போ அது உங்களுக்கு வருது. அவ்வளவு இங்கே விஜய்க்கு போனால் உங்க ஓட்டு மட்டும் நீங்க தக்க வச்சுக்கலாம், அதனால நீங்க ஆட்சிக்கு வரலாம் அப்படின்னு எல்லாருமே கணிக்கிறாங்க. நம்மளும் அதை ஏத்துக்கிறோம்.
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த அணி இந்த அணி இதுக்கு ஒரு புருடா அதுக்கு ஒரு புருடா விட்டுக்கிட்டே போனா கேட்க பார்க்க ஆளே இல்லையா உங்களுக்கு? இனி அடுத்த ஆளு நீங்க என்ன அண்ணாதிமுக நீ கூட்டம் போடுவார், அவர் இதே மாதிரி ஊனமுற்ற அணி அவங்க ஆரம்பிப்பாங்க பாருங்க. அவங்களும் கல்வியாளர்கள், இலக்கிய அணின்னு இருக்கு. இலக்கிய அணின்னு எல்லா கட்சியிலையுமே அதிமுக இருக்கு, திமுக இருக்கு. இலக்கியம்னா என்னன்னு கேட்பேன். ஒரு ஆள்கிட்ட கட்டுப்படுங்க, இலக்கியம்னா என்ன, தமிழ் இலக்கியம்னா என்ன அப்படின்னு ஒரே வார்த்தையில கேட்பாங்க. அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரியாதவனை பிடிச்சிக்கிட்டு அந்த அணி இந்த அணி, ஏன்னா எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறாங்களாம். எல்லாரையும் ஒருங்கிணைச்சாப்புல என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது. திமுகவுடைய நிலைமை நீங்க வித்தியாசம் வித்தியாசமா யோசிச்சு ஒரு தேர்தலை சந்திக்கணுங்கிறதுக்காக ஒரு அடி எடுத்து வைக்கிறீங்க. ஏற்கனவே இருந்த அணி இருக்க 32 அணி போட்டிருக்கீங்களே, அந்த அணி பூரா அந்த கட்சிக்குள்ள சாதிச்சதே என்ன? புதுசா ஊனமுற்ற அணி அது தலையில் ஆக்கிருமோ? கல்வியாளர் அணி அது வந்தவன் என்ன ஆகுது புதுசா? இன்னும் நல்லா யோசிங்க. நிறைய அணியை விட்டுப்புட்டிய. நல்லா போனவன் வந்தவன் திருடர்கள், பிக் பாக்கெட்டுக்காரன், மோசடிக்காரன், கொலகார அணி, கொள்ளக்கார அணி போட வேண்டியான என்ன பண்ண போகுது? வாயா வலிக்க போகுது. தீர்மானம் போட்டா என்ன என்னன்னு பார்த்துட்டு போக முடியாது, உண்டு இல்லைன்னு பார்த்துட்டு போக முடியாது.